எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழிமெய்களால் போற்றி பணிகின்றேன். மீண்டும் ஒரு தரம் மெல்பர்ன் மாநகரிலே கம்பனுக்கு விழா எடுக்கப்படுகிற செய்தி அறிந்து எல்லையற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். கம்பன் வெறும் புலவன் அல்லன், நம் இனத்தை அடையாளப்படுத்துகிற மாபெரும் கவிஞன். அவனை போற்றுவதன் மூலம் நாம் நம் மொழியை போற்றலாம், நம் பண்பாட்டை போற்றலாம், நம் தத்துவங்களை போற்றலாம், நம் வாழ்வியலை போற்றலாம் என பல விடயங்களை சாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால்தான் கம்பனை இன்று வரையும் தமிழுலகம் மறக்காமல் உலகெங்கும் சென்றாலும் அவனை கொண்டு சென்று போற்றுகிற மரபை பேணி வருகிறது. அந்த வகையில்தான் மெல்பர்ன் மாநகரிலே கம்பனுக்காக கழகம் அமைத்து மீண்டும் கம்பன் விழாவை நடத்துகிற செய்தி அறிந்து நான் எல்லையற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இவ்வாண்டு உங்களோடு கலந்து கம்பனுடைய சுவையை பேசுகிற வாய்ப்பை இறைவன் எனக்கு தரவில்லை. அடுத்த ஆண்டுகளிலாவது உங்களோடு வந்து கலந்து கம்பன் புகழ் பாடுகிற வாய்ப்பை இறைவன் தருவான் என்று நம்புகிறேன். எங்களுடைய உங்கள் கம்பன் கழகத்தினுடைய செயலாளராக இருந்து இலங்கையில் கம்பன் கழகம் வேரூன்றுவதற்கு காரணமாக இருந்தவர் நண்பர் குமாரதாசன் அவர்கள். அவரும் நானும் கம்பன் கழகத்தை உயர்த்துவதற்காக பட்ட பாடுகள் எல்லாம் என் மனதில் படம்போல் விரிகின்றன. நாம் இப்பொழுது முதியவர்களாக ஆகிவிட்டோம். ஆனாலும் கம்பன் சுவையை அறிந்த காரணத்தினாலே அவனை விட முடியாமல் அவனை பின்தொடர்ந்தபடி இருக்கிறோம். அந்த வகையிலே நண்பர் குமாரதாசன் அவர்களும் அங்கு வந்து அந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டு கம்பனுக்கு விழா எடுக்கிற முயற்சியிலே பெரிதும் முயன்று வருகிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் செய்கிற முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கிற நிதியாளர்கள், நண்பர்கள், கழக உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் வாழ்த்துகிறேன். இம்முறை பெரும் பேச்சாளர்கள் இரண்டு பேர் அங்கே வருகிறார்கள். அவர்கள் தவறு தருகின்ற தமிழ்ச்சுவையால் நீங்கள் எல்லோரும் மகிழ்வீர்கள், உயர்வடைவீர்கள் என்று சொல்லி இவ்விழா சிறப்படைய என் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.